ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீநாரத உவாச்ச ஏவம் தைத்ய சுதைக பிருஷ்டோ மகாபாகவதோ அசுரக உவாச்ச தான் ஸ்மயமானாக ஸ்மரன் மத் அனுபாஷிதம். Word by word meaning. Sri Narada உவாச்ச மாமுனிவரான நாரதர் கூறினார். ஏவம் இவ்வாறு, தைத்திய சுதை அசுரபுத்திரர்களால், பிருஷ்ட கேள்வி கேட்கப்பட்டு, மகாபாகவத பகவானின் அந்த மிகச்சிறந்த பக்தர், மகாபாகவதர், அசுர அசுர குடும்பத்தில் பிறந்தவரான, உவாச்ச கூறினார், தான் அவர்களிடம் அசுரபுத்திரர்களிடம், ஸ்மயமா ஸ்மயமான புன்சிரிப்புடன், ஸ்மரன் நினைத்து, மது மத் அனுபாஷித்தம் என்னால் பேசப்பட்டதை. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் கூறினார், பிரகலாதர் அசுர குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தும் மிகச்சிறந்த ஒரு பக்தராக விளங்கினார். தமது பள்ளி தோழர்களாகிய அசுரபுத்திரர்களால் இவ்வாறு கேள்வி கேட்கப்பட்ட பிரகலாதர் என்னால் பேசப்பட்ட வார்த்தைகளை நினைத்து பின்வருமாறு அவர்களிடம் கூறினார். பர்பட் பை ஷிலபிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாதர் தமது தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே மகாமுனிவரான நாரதரின் உபதேசங்களை கேட்கும் மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றார். கருவிலுள்ள ஒரு குழந்தையால் எப்படி நாரத முனிவரின் பேச்சை கேட்க முடியும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இதுவே ஆன்மீக வாழ்வு எனப்படுகிறது. ஆன்மீக முன்னேற்றத்தை எந்த பௌதீக சூழ்நிலைகளாலும் தடுக்க முடியாது. இது அகைதுகி அப்ரதிகதா என்று அழைக்கப்படுகிறது. ஆத்ம ஞானம் பெறுவதை எந்த பௌதீக சூழ்நிலையாலும் தடுக்கவே முடியாது. இவ்வாறாக பிரகலாதர் தமது குழந்தை பருவத்திலிருந்தே அவரது பள்ளி தோழர்களுக்கு ஆத்ம ஞானத்தை புகட்டி வந்தார். அவர்கள் அனைவரும் சிறுவர்களாக இருந்த போதிலும் அது நல்ல பலனை தந்தது. பதம் இரண்டு.
பிரகலாத உவாச்ச பிதரி பிரஸ்திதே அஸ்மாகம் தபசே மந்த்ராச்சலம் யுத்தே யுத்யமம் பரம் சக்ருர் விபுதா தானவான் பிரதி. Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, பிரகலாத மகாராஜா கூறினார். பிதரி அசுர தந்தையான இரண்யகசிபு, பிரஸ்திதே சென்றபோது, அஸ்மாகம் நமது, தபசே தவம் செய்ய, மந்த்ராச்சலம் மந்த்ராச்சலம் என்ற மலைக்கு, யுத்த உத்யமம் யுத்த முயற்சியை, பரம் கடும், சக்ரு மேற்கொண்டனர், விபுதா இந்திரன் முதலான தேவர்கள், தானவான் அசுரர்களை, பிரதி நோக்கி. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், எனது தந்தையான இரண்யகசிபு கடுந்தவங்களை புரிய மந்த்ராச்சல மலைக்கு சென்ற பொழுது அவர் இல்லாத சமயத்தில் இந்திரன் முதலான தேவர்கள் எல்லா அசுரர்களையும் போரில் வென்றுவிட கடும் முயற்சியை மேற்கொண்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.